Welcome to G G Recipes channel. நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கோவக்காயில் வந்து ஃப்ரை பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். கோவக்காவை கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நான் வறுத்து அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். உளுந்து எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு, நிலக்கடலை, நாலு காஷ்மீர் மிளகா, நாலு வர மிளகா எடுத்திருக்கேன், சீரகம், மிளகு, தனியா எடுத்திருக்கேன். இதை வந்து அரைச்சி அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். வறுத்துக்கலாம். வறுத்துட்டு தோல் உரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். வச்சு எடுத்து கொட்டி அந்த தோலை மட்டும் உரிச்சுக்கலாம். மற்றதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். உளுந்து போட்டு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, வரமல்லி, வரமிளகாய், மிளகு, சீரகம். இதை நல்லா வறுத்துக்கலாம். கொண்டு வந்து நான் ஜெயின்சிலி மட்டும் சொல்லி சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இந்த பவுட்ரு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பவுட்ரு போட்டு கோவக்காய் ஃப்ரை பண்ண தேங்காவே வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட சேர்த்து வறு வறுக்கும்போது இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். தேங்காய் போட்டுருக்கோம். கோவக்காய் வந்து சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்த குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நிலக்கடலை வந்து தோல் உரிச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த வறுத்ததை வந்து இதோட கொட்டி வறுத்தது வந்து கொட்டி பவுட்ரு பண்ணிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் கடுகு நம்பர் போட்டுக்கலாம்.
பொரியட்டும்.
பொரியட்டும். பொரியட்டுமா?
ம்.
போடவா போடவா? இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ம்.
கருவேப்பிலை எல்லாம் இதானோடனே கட் பண்ணி வச்ச கோவக்காவை இதோட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து ஒரு பத்து நிமிஷம் வந்து சிம்லேயே வேகட்டும். சிம்லேயே வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அரைச்சி வச்ச பவுடரை சேர்த்து இது பண்ணிக்கலாம். நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து வச்ச பவுடரை வந்து கடைசி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா வறுக்கட்டும். தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால இந்த சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா குக் ஆகிருச்சு. ஆனால் கொஞ்சம் லேசாக இந்த தோல் மாத்திரம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிம்லேயே வச்சிடலாம். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பவுடரை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச பவுடரை வந்து நம்ம அந்த அதோட சேர்த்துக்கலாம். நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ அந்த பவுடரை இதோட சேர்த்து நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சு. பவுடர் இதோட சேர்த்துக்கலாம். சிம்மில் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வச்சிடலாம். நல்லா எல்லாமே எல்லாமே மிக்ஸ் ஆகட்டும் இதோட.
பாருங்கள், நல்லா இதாயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. இதை வந்து வேறு சர்விங் பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் ஃப்ரை வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்க பார்க்கும் போதே நல்லா சாப்பிடணும் போல் இருக்குது. பாருங்கள், நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Thanks for வாட்சிங் this video.